இருக்கிற சீசன்லேயே மொக்க சீசன்னா அது இந்த சீசன் தான் போல.
ஓகே, எடுத்துக்கடா.
என்ன நல்லா விளையாடுற பசங்கள்லாம் வெளியே அனுப்பிச்சு விட்டு ஒன்றுத்துக்குமே யூஸ் ஆகாத பசங்களாம் உள்ள வச்சு ஷோ நடத்திட்டு இருக்காங்க.
There is no use of playing violin at the back of a buffalo.
இன்னைக்கு டே தேர்ட்டி சிக்ஸ். ஆப்வியஸாக நம்ம அருண் தான் கேப்டன் பதவி இருக்கிறாரு. ஆடை குளிப்பாட்டி மாலை போட்டு அலங்கரிச்சு கூட்டுறதுக்கு வெட்டுறதுக்கு தான். அதே மாதிரி தான் நம்ம அருணுக்கு நல்ல கிரீடம், சூப்பர் கேப்பு இதெல்லாம் போட்டு அழகாக கூப்பிட்டு வந்தாங்க. கொஞ்சம் ஸ்லிப்பான ஆன் ஸ்பாட்டில் அவங்க கேப்டன் பதவியை பிடுங்கிடுவாங்க. அப்படி ஒரு டெஸ்ட் வச்சுருந்தாங்க நம்ம பிக் பாஸ்.
க்ளோஸ்.
என்னன்னா அந்த சூப்பர் கேப்பை எப்பவுமே போட்டுக்கிட்டு இருக்கணும். அந்த சூப்பர் கேப் பின்னாடி அஞ்சு கலர் கலராக ரிப்பன் கொடுத்துருப்பாங்க. கேப்டன் ஏதாவது தப்பு பண்ணாருன்னா கண்டஸ்டன்ட் அந்த ரிப்பனை எடுத்துடலாம். இப்படி அஞ்சு ரிப்பன் எடுத்துட்டாங்கன்னா அவரோட பதவி முடிஞ்சிடும். வேற யாராவது அந்த பதவிக்கு வந்துருவாங்க. இதுதான் பிக் பாஸ் வச்ச டெஸ்ட்.
நீங்க சொல்றத வச்சு பார்த்தா
ஆமாண்டா குண்டா.
நம்ம தலைவனே எப்படியாவது தட்டு தட்டு மாதிரி கேப்டன் பதவிக்கு வந்தா அதுக்கும் ஒரு ஆப் வச்சுட்டாங்க.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்புறம் விஷாலும் ஜெஃப்ரியும் லாஸ்ட் வீக் நடந்ததெல்லாம் வச்சு நாங்கள் ஒரு சாங் எழுதியிருக்கோம், அதை ஃபன்னாக பாடி காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதில் ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் பங்கமாக கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதை சௌந்தர்யா என்னமோ கேஷுவலாக எடுத்துக்கிட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஜாக்லின் தான் இருங்கடா உங்களை நாமினேஷனில் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியே ரியாக்ஷன் கொடுத்துருந்தாங்க.
என்ன மைண்ட் இது, மானங்கட்ட மைண்ட்.
அப்புறம் இந்த வீக்கான டீம் ஸ்வாப் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கேர்ள்ஸ் டீமில் எல்லாரும் ரியாவையும் அன்சிதாவையும் சஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ரியா, இது எனக்கு ரொம்ப டேஞ்சரஸான வீக்கு, போன வீக்கே ஜாக்லின் போயிட்டு அவங்களே வெளியே ஒன்றுமே தெரியல, ஸோ நான் போகிறது வந்து கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
கேர்ள்ஸ் டீம் எல்லாரும் ரியாவை நீ தான் கரெக்டானாலும் நீ போனால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பச்சையாக மண்டையை கழுவிட்டு இருந்தாங்க. ஏன் கேர்ள்ஸ் டீம் எல்லாரும் ரியாவை சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு திங்க் பண்ணும்போது தான் நம்ம டிவியில் பார்க்கறதுக்கே நமக்கு இவ்வளோ இரிட்டேட் ஆகுது, கூடயே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளோ இரிட்டேட்டாக இருக்கும். ஸோ ஒரு வாரமாக தான் அவங்கள அங்கே அனுப்பிச்சு விட்டு நம்ம ரிலாக்ஸாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணியிருப்பாங்க போல.
கரெக்ட், நியாயமான பேச்சுப்பா.
ஒரு கட்டத்தில் ரியா நம்ம போலாமோன்ட்டு டிசைட் பண்ணுற லெவலுக்கு வரும்போது டக்குன்னு நம்ம மஞ்சரி, ரியா உன்னை மண்டே கழுவுறாங்க தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இதை கேட்ட நம்ம அன்சிதா இப்படி பேசக்கூடாது இப்படி பேசக்கூடாது
நீ நல்லா பாட கத்துக்கிட்டடா குப்புசாமி
அப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு வழியா ஒரு பெரிய டிஸ்கஷனுக்கு அப்புறம் எல்லா கேர்ள்ஸும் சேர்ந்து அன்சிதாவே அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ கலவரம் நடந்துட்டு இருக்கும்போது இந்த சைடு பாய்ஸ் டீம் பார்த்தா சிம்பிளா அருண் இந்த வாரம் கேப்டன் ஆயிட்டாரு. ஸோ ரயான் நீ போறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ரயானும் ஓகேன்ட்டாரு. ஓகே போயிட்டு வாடா அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. மஞ்சரி
அவன் சிம்பிளா ஒரு பதில் சொன்னான்.
ரியா கிட்ட, ரியா ரியா நீ பாய்ஸ் டீம் போனோன்னா எல்லாரோட பெர்ஸ்பெக்டிவ் பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஆனால் அதை விளையாடுறதுக்கு அடுத்த வாரம் நீ இருக்கணுமே, நீ வெளியே போயிடுவல்ல, அதனால தாண்டி நான் இப்படி சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ டைமிங் கரெக்ட், பட் ரைமிங் தப்பு. உட்காரு.
இந்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ்லாம் உள்ளே வரும்போது நல்லா வாய்க்கிலேயே பேசிட்டு வராங்க, நான் இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்ட்டு. உள்ளே வந்ததுக்கப்புறம் இவங்களும் சேஃப் கேம் தானே ஆடிட்டு இருக்காங்க.
ஆமா, இது வரைக்கும் சொல்லவே இல்ல.
அது தோணல.
தோணலையா?
உங்களுக்கு கேட்கணும்னு தோணலங்கிறேன்.
அதுக்கப்புறம் ரயான் கேர்ள்ஸ் டீமுக்கும் அன்சிதா பாய்ஸ் டீமுக்கும் ஸ்வாப் ஆயிட்டாங்க. ரயான் கேர்ள்ஸ் டீமுக்குள்ள போனதுமே தீராத விளையாட்டு பிள்ளை
யார் இந்த பிளே பாய்?
டம்மி பீசுங்க.
அப்படின்னு சாங்கை போட்டு எல்லா கேர்ள்ஸும் ஜாலியாக வரவேற்றுட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் எந்த பாய்ஸ்க்கும் இப்படி வரவேற்பு கிடைக்கல. அன்ஷிதா பாய்ஸ் டீம் போனதுமே எனக்கு அந்த கார்னர் பெட்டை மட்டும் கொடுத்துருங்கப்பா
அண்ணா, எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்றீங்களாண்ணா?
அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பாய்ஸ் டீம் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. அன்ஷிதா, நீங்கள் வந்து எனக்காக வந்து எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நார்மலாக யார் இந்த பெட்டில் படுப்பாங்களோ அவங்க வந்து என் கூட ஷேர் பண்ணிக்கலாம். எனக்கும் எங்கள் வீட்டில் அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க, நான் எல்லாரையும் உங்கள் எல்லாரையும் அண்ணனாக தான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பாய்ஸ் டீம் வந்து ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணி கிளாப் பண்ணிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் பெருமையா? கடமை.
இதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட்டு, ஓப்பன் நாமினேஷன். முதல்ல ஜாக்லின் டைரக்ட் நாமினேஷனாக சிவகுமாரை நாமினேட் பண்ணாங்க. ராணவ் சௌந்தர்யாவை நாமினேட் பண்ணார். சௌந்தர்யா ராணவை பார்த்து, எப்படி இருந்தாலும் நான் அந்த வீக்கில் நாமினேட் ஆயிருப்பேன், நீ ப்ரொடெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லி என்னை நாமினேட் பண்ணி உன்னோட டைரக்ட் நாமினேஷனை வேஸ்ட் பண்ணிட்ட பார்த்தியா, இதுல இருந்தே தெரியுது நீ ஒரு வேஸ்ட்டுன்னு.
அது ரொம்ப வேஸ்ட்.
இந்த பருமா சௌந்தர்யா, நீ நாமினேஷன் பண்ண வந்தா அதை மட்டும் பண்ணிட்டு போ, இங்கே வந்து அட்வைஸ்லாம் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு பசங்க எல்லாம் சண்டை போட்டாங்க. உடனே சௌந்தர்யா ரஞ்சித் அண்ணனை நாமினேட் பண்ணிட்டு கிளம்பிட்டாங்க. அட்டனன்ஸ் எடுக்கும்போது வரிசையாக எஸ்மிஸ் எஸ்மிஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி எல்லா ஹவுஸ்மேட்ஸும் நாமினேட் ஆகிட்டு இருந்தாங்க வரிசையாக. மொத்தமாக பதிமூணு பேர் நாமினேட் ஆயிருந்தாங்க இந்த வீக்குக்கு. யார் யார் நாமினேட் ஆனாங்கன்னு சொன்னால் ரொம்ப லேட் ஆகிடும். யார் யார் நாமினேட் ஆகலைன்னு வேணா சொல்கிறேன். அருண், முத்து, விஷால், ரயான், பவித்ரா, அன்சிதா, ஆனந்தி இவங்கெல்லாம் நாமினேட் ஆகலை. அதுக்கப்புறம் இந்த வீக்கான மளிகை சாமான் வாங்குற டாஸ்க் வந்துச்சு. கலர் கலராக தண்ணி ஊற்றி வரிசையாக பாட்டில் அடுக்கி வச்சிருப்பாங்க. அதுக்கு மேட்ச் ஆகிற பாட்டிலில் மேலே வைக்கணும். அது கீழே இருக்க காயின்ஸ் வந்து அவங்க வின் பண்ணிடுவாங்க. இது லக் அண்ட் மெமரி பவர் பேஸில் இருக்கும். இதில் வந்து பாய்ஸ் டீம் வந்து ஃபோர் தௌசண்ட் வின் பண்ணாங்க. Girls team eight thousand win பண்ணிட்டாங்க. அடுத்ததாக உள்ளே போய் ஷாப்பிங் பண்ண போகணும் இல்லையா, அதில் பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. கேர்ள்ஸ் டீம் தான் பாய்ஸ் டீமில் யார் யார் போகிறாங்கன்ற டிசைட் பண்ணணும். அதே மாதிரி பாய்ஸ் டீம்லேருந்து கேர்ள்ஸ் டீமில் யார் யார் போகிறாங்கன்னு சொல்லி டிசைட் பண்ணணும். பாய்ஸ் டீமில் கிளவரா சௌந்தர்யா, வர்ஷினி, சாச்சனா இவங்க மூணு பேரையும் செலக்ட் பண்ணாங்க. கேர்ள்ஸ் டீம் வந்து ராணவ், ஜெஃப்ரி, சத்யா இவங்க மூணு பேரையும் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்குலாம் ஒன்றுமே தெரியாது. உள்ளே போய் எப்படியும் ஷாப்பிங் சொதப்பிட்டு தான் வருவாங்கன்னு சொல்லி செலக்ட் பண்ணி அனுப்பிச்சா இவங்க கண்ணா பின்னாலும் எடுத்தாலும் கரெக்டாக கொடுத்த காசுக்கு ரெண்டு டீமும் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவங்க எடுத்த திங்ஸ் எல்லாம் பிக் பாஸ் அனுப்பிச்சு விட்டாரு. நமக்கு தான் புதுசாக கிராசரி வரப்போதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற கிராசரி எல்லாத்தையும் போட்டு சூப்பராக சமையல் பண்ணி நம்ம பாய்ஸ் டீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நம்ம முத்து சட்டியிலெல்லாம் போட்டு பாய்ஸ் டீம் எல்லாத்துக்கும் ஊட்டிட்டு இருந்தாரு. அந்த இதில் நம்ம அன்சிதாவை கூப்பிட மறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அன்சிதா, என்ன கூப்பிட எல்லாரும் மறந்துட்டீங்கல்ல, நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன்
நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேனா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
அது ஓகே, என் பேச்சை கேளுங்க, தயவுசெய்து வாங்க.
முடியாது சார்.
அப்படின்னா தான் நீங்கள் எல்லாமே வந்து நாளைக்கு வந்து மறக்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. முத்து அவர் பிளேட்ல இருந்த காயெல்லாம் ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு, இந்த பாரு அன்சிதா, உனக்காக தான் நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம், உன்னை கூப்பிட தான் இல்லை, ஆனால் உனக்காக எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு அன்சிதா, நீங்கள் பிளேட்ல இருந்து காயை எடுத்து வச்சதை நான் பார்த்துட்டேன், நான் இன்னைக்கு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டாங்க. உடனே சுதாரிச்சுக்கிட்ட நம்ம தீபக், நம்ம பண்ணது தப்பு தான்டா, அவங்களை கூடாமல் நம்ம சாப்பிட்டுருக்க கூடாது, வாங்க எல்லாரும் போய் சாரி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாய்ஸ் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக போய் நம்ம அன்சிதா கிட்ட சாரி கேட்டாங்க.
ஐயோ சாரிங்க அம்னி.
It's okay.
அதை பார்த்தா அன்சிதா மனம் இறங்கி நான் சாப்பிட்றேன்னு சொல்லி வந்துட்டாங்க. இன்னைக்கு எபிசோட்ல இவ்வளோதான் நடந்துச்சு. நாளைக்கு வேற எபிசோட்ல பார்க்கலாம். பை.